श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Mahad Vamsam தொடரிலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் கைங்கரியத்தில் ஸ்ரத்தை என்பது. பகவத் கைங்கரியம் பண்ணும்போது அதை ஏனோ தானோ என்று பண்ணாமல் அதிக ஸ்ரத்தையுடன் பண்ண வேண்டும் என்பதாக பெரியோர்கள் காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருந்தால் தான் இந்த கைங்கரியம் கிடைக்கும். எத்தனையோ பேர் எத்தனையோ கைங்கரியம் கிடைக்கலையேன்னு ஏக்கத்தில் இருக்கிறார்கள். அப்போ கைங்கரியம் கிடைத்தவர்கள் அவர்களுக்கு அது பெரிய பாக்கியம். கோடி ரூபாய் கொடுத்தா மாதிரி நினைக்கணுமா? அப்படி நினச்சிட்டு கைங்கரியம் பண்ணணும். நிஜ கர்மாதி பக்தியந்தம் குறியாத் பிரீத்தைவ காரிதகாம். எந்த அனுஷ்டானமோ இல்லை கோயிலில் கைங்கரியமோ எந்த பாராயணமோ எல்லாத்தையுமே பிரீத்தியோட ஸ்ரத்தையோட பண்ணணும் என்பதாக சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கின்றன, மகான்களும் காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு சம்பவம் உதாரணமாக, ஒரு சமயம் திருச்சானூர் பத்மாவதி தாயாருடைய பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருந்த சமயம் நடந்த ஒரு சம்பவம் இது. கார்த்திகை மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும், தாயாருக்கு ரொம்ப விசேஷமாக நடக்கும். வேதபாராயண கைங்கரியங்களும் விசேஷமாக நடக்கும். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பிலே அவர்கள் அப்பாயிண்ட் செய்த, நியமனம் செய்த வேதபாராயணக்காரர்கள் வருவார்கள். அவர்களுக்கு டியூட்டி அங்கே இந்த உற்சவத்திலே கலந்துட்டு வேதபாராயணம் செய்யணும் என்பதாக அவர்களுடைய வேலையே அதுதான். அவர்களெல்லாம் வேதபாராயணம் செய்வார்கள். ஒரு சமயம் தாயார் புறப்பாடு உற்சவம் நடந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று மழை பிடித்து கொண்டது. யாரும் நினச்சி பார்க்கல. ஆரம்பிக்கும் போதே நல்ல பெரிய மழையாக ஆரம்பித்து சோன்னு கொட்ட ஆரம்பிச்சிருது. உடனே எல்லாரும் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார்கள். மழையில் நனைஞ்சால் உடம்புக்கு ஆகாது என்பதாக. தாயாருக்கு உடனே மழைக்காக அவர்கள் கூடாரம் வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி கூடாரம் முதலான ஏற்பாடெல்லாம் பண்ணார்கள். சேவார்த்திகளும் ஓடிவிட்டார்கள். ஆனால் பாராயணக்காரர்களும் ஓடிவிட்டார்கள். ஆனால் இரண்டு சுவாமிகள் மட்டும் ஓடாமல் அங்கே நிற்கிறார்கள். தாயார் பின்னாடியே இருந்து பாராயணம் பண்ணுகிறார்கள். விடாமல் பாராயணம் பண்ணுகிறார்கள். வேத பாராயணம் பண்ணும்போது திடீர்னு விட்டுட்டு ஓடிட முடியாது. ஏன்னு கேட்டால் அது ஆரம்பத்தில் ஹரிஹோம் சொல்லணும், முடியச்ச ஹரிஹோம் சொல்லணும். சில நியமங்கள்லாம் உண்டு. எந்த இடத்துல நிறுத்தணும் அப்படி கணக்கெல்லாம் உண்டு. திடீர்னு பட்டுன்னு நிறுத்திட்டு போயிட முடியாது. ஒரு ஆரம்பித்தா அது முடிவு எதுவோ அது வரைக்கும் சொல்லணும். அதில் சொல்லி ஹரிஹோம்னு சொல்லி கை கூப்பணும் பகவத் ஸ்மரணத்தோடு, அப்புறம்தான் நிறுத்தணும். அதுவும் தாயார் எழுந்தருளி கொண்டு இருக்கும்போது நிறுத்துவது உச்சிதமாகவும் இருக்காது. ஏன்னா தாயாருக்காக இந்த வேதபாராயண கைங்கரியம் நடக்கிறது. அவர் உள்ள மூலஸ்தானத்தில் திரும்பி 7:30 வரை அந்த கைங்கரியம் உண்டு. இல்லை வாகன மண்டபத்துக்கு 7:30 வரை அந்த கைங்கரியம் உண்டு. அதனால் அந்த மழையை பொருட்படுத்தாமல் ரெண்டு பேர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்க்கிற அந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தை அதிகாரி EO இருக்கிறவர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், பெரிய ஆஃபீஸர், IAS officer. ரெண்டு பேரும் வயசானவர்கள், 80 வயசாகிடுது, 80க்கு மேலே வயசான கிழவர்கள், நிற்க முடியாமல் நிற்கக்கூடியவர்கள். அவர்கள் மட்டும் அந்த மழையில் அப்படியே நின்றுட்டு அப்படியே பஞ்சாயத்து சொல்லிகிட்டு இருக்கா. தாயார் பின்னாடியே நின்றுட்டு இருக்கா, வேத பாராயணம் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்சம் மழை விட்டுது. அந்த அதிகாரி வந்தார். அங்கே வேத பாராயணத்தில் இருக்க மற்றவர்களெல்லாமும் வந்தார்கள். அவர்களை பார்த்து அந்த அதிகாரி கேட்டார், உங்களையெல்லாம் வேத பாராயணத்துக்கு நியமனம் பண்ணியிருக்கோம், நீங்கள் வேத பாராயணம் பண்ணுறங்கோ, ஆனால் இந்த ரெண்டு மகான்களை பாருங்கள், இவர்கள் மழையில் கூட இருக்கிற இடத்தை விட்டு ஓடாமல் தாயாருக்கு கைங்கரிய மரணம் பண்ணுகிறார்களே, அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டார். அவர்கள்லாம் தலை குனிஞ்சுண்டு ஒத்துண்டார்கள். வாஸ்தவம், இந்த மகான்கள் அளவு ஸ்ரத்தைங்கிறது எங்களுக்கு இல்லை, தாயார் அனுகிரகத்தினால்தான் வரணும் இந்த ஸ்ரத்தை என்பது அப்படின்னு அவர்கள் கொண்டாடினார்கள். அந்த ரெண்டு மகான்கள் நாவல்பாக்கம் வரத தாத்தாச்சார் சுவாமியும் நாவல்பாக்கம் வலையப்பேட்டை ராமானுஜ தாத்தாச்சார் சுவாமியும். அடியனுடைய தகப்பனார் வரத தாத்தாச்சார் சுவாமி, அடியனுக்கு சித்தியா உறவு ஆகணும் வலைப்பேட்டை ராமானுஜ தாத்தாச்சார் சுவாமி. ரெண்டு பேரும் பல இடங்களில் சேர்ந்து கைங்கரியம் பண்ணியிருக்கா. திருவேந்திபுரம், திருக்குடந்தை முதலான திவ்ய தேசங்கள்லாம் அடியனுடைய சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இரண்டு பேருமா போய் கைங்கரியங்கள்லாம் பண்ணி அதையே உகப்பாக கொண்டவர்கள்.
அந்த ஈவோ அவர்களை கொண்டாடி ஒரு விஷயம் சொன்னார். உங்களுக்கு நான் பிரதிபலன் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, ஏன்னா ஏதாவது செய்யணும்னு தோன்றது, நான் ஒன்று பண்ணுறேன், நாளைக்கு உங்களுக்கு திருமலையில் சேவை நான் ஏற்பாடு பண்ணுறேன், தனிப்பட்ட சேவை, யாரும் கிடையாது, நானே வந்து அழைச்சிட்டு போகிறேன், உங்களை முன்னிறுத்து கொண்டு வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து அப்படின்னு ஆழ்வார் சொல்கிறார். அந்த மாதிரி உங்களை முன்னிறுத்தி கொண்டு சேவிக்கணும், நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன் உங்களை. திருமலையப்பனை நீங்கள் தாராளமாக நின்று நிதானமாக அழகாக சேவியுங்கள், அடியேனால் பண்ண முடிந்த ஒரு சின்ன உபகாரம் உங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அடுத்த நாள் இந்த ரெண்டு மகான்களையும் திருமலையில் எம்பெருமாள் சேவை சேவிப்பதற்கு ஏற்பாடும் விசேஷமாக அவரே நடத்தி வைத்தார். ஈவோவே முன்னின்று நடத்தி வைத்தார். இந்த வைபவத்தை நாங்கள்லாம் நேராக பார்த்துட்டு இருந்தபோது எங்களுக்கும் அது ஒரு பெரிய பாடமாக இருந்தது. கைங்கரியத்தில் சிரத்தை என்பது மிகவும் விசேஷமானது. அது தாயார் அனுகிரகத்தினாலே எல்லாருக்கும் வாய்க்க வேணும் என்பது. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.